இருக்குது, எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன், எதிர்பார்த்துட்டே இருக்கிறேன். இங்க அவன் எதிர்பார்த்தது நடக்காவிட்டாலும் அவன் எதிர்பாராதது ஒன்று அவனுக்கு நடந்தது. ஆமென். இந்த பகல் வேளை தேவனுடைய வல்லமை உன்னை சந்திக்கும் போது நீ நினைத்திராதவைகளை உனக்கு அது பெற்று தரும். அல்லேலூயா. அவன் நினைக்கவே இல்லை. அவன் நினைச்சது ஏதோ வெள்ளியை தருவார். இப்ப பாக்குறான், எக்ஸ்பெக்டேஷன் வேறையா இருக்குது, எதிர்பார்ப்பு வேறையா இருக்குது, நடந்தது வேறையா இருக்குது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற, நீ எதிர்பார்த்ததை விட மேன்மையானது ஒன்றை செய்வதற்கு தேவனுடைய வல்லமை வருது. ஆமென், ஹல்லேலூயா. ஏன்னா பேதுருவுக்கு ஆண்டவர் சொன்னா, இனி நீ மீன் பிடிக்க மாட்ட, இனி யாரை பிடிப்ப? மனுஷனை பிடிப்ப. மீன் பிடிக்கிறதுக்கு வலை தேவை, மனுஷனை பிடிக்கிறதுக்கு வல்லமை தேவை. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. I want to repeat that. மீண்டும் நான் சொல்ல விரும்புறேன், மீன் பிடிக்க வலை தேவை, மனுஷனை பிடிக்க ஊழியம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வலை அல்ல, வல்லமை தேவை. ஹல்லேலூயா. மீன்களை பிடிக்க வலைகள் தேவை, மனுஷர்களை பிடிக்க என்ன தேவை? வல்லமையும் அவருடைய வார்த்தையும் தேவை. ஹல்லேலூயா. இப்போ இந்த சப்பானி எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆனால் அவன் எதிர்பார்த்ததை விட மேன்மையானது ஒன்றை கர்த்தருடைய வல்லமை அவனுக்கு செய்தது. இந்த பகல் வேளை நீ எதிர்பார்க்காத ஒன்றை உனக்கு செய்ய போகிறது. நீங்க நினைக்காத ஒன்று. அதான் வசனம் சொல்லுது, நான் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் செய்கிற அவருடைய வல்லமையின் படியே. அப்ப அவருடைய வல்லமை எனக்கு என்ன செய்கிறது? நான் நினைக்காத ஒன்றை எனக்கு செய்கிறது. அவனுடைய எதிர்பார்ப்பு இன்றைக்கு என் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டால் போதும். ஆனால் தேவனுடைய எதிர்பார்ப்பு நீ ஆசீர்வதிக்கப்படுவதல்ல, உன் மூலமாய் அநேகரை நான் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். ஏ உன்னை கொண்டு ஒரு ஐயாயிரம் பேர் சர்ச்சுக்குள்ள வரப்போறான். ஏன்னா இந்த மூன்றாம் அதிகாரத்துக்கு பிறகு பேதுரு எழும்பி பிரசங்கம் பண்ணுகிறான். பிரசங்கத்தை பண்ணி கொண்டு இருக்கும்போது அநேகர் அவனுக்கு எதிராய் வர்றாங்க. எதிராய் வரும்போது சுகமாக்கப்பட்டவன் அவன் பக்கத்துல நிற்கிறான். அதன் நிமித்தம் அவர்களால் எதிர்த்து பேச முடியாது இருந்தது. அந்த ஐயாயிரம் பேர் சபைக்குள்ள வருவதற்கு இந்த மகனுக்குள் வெளிப்பட்ட வல்லமை காரணமாய் இருந்தது போல இந்த காலை நேரத்தில் தீர்க்க தரிசனமா பேசுறேன். தேவன் உனக்கு செய்கிற ஒரு அற்புதம் அநேகரை தேவன் பக்கமாய் திருப்பி கொண்டு வரும். உன் குடும்பத்தை தேவன் பக்கமாய் திருப்பி கொண்டு வரும். உன் சமுதாயத்தை தேவன் பக்கமாய் திருப்பி கொண்டு வரும். உன் சந்ததிகளை தேவன் பக்கமாய் திருப்பி கொண்டு வரும். ஆமென். உன் எதிர்பார்ப்புக்கு மிஞ்சின ஒரு அற்புதம் நடக்கும். ஆமென். Beyond his expectation. அவனுடைய எதிர்பார்ப்புக்கு மிஞ்சின ஒரு காரியம் நடக்கிறது. தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிறது. ஹல்லேலூயா. எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அங்கே வல்லமை புறப்படும். ஆமென். Where there is expectation, எங்கே எதிர்பார்ப்பு இருக்கிறதோ, இந்த பகல் வேளை ஒரு எதிர்பார்ப்பு இருந்தா போதும், வல்லமை புறப்படும். தாகம் உள்ளவன் மேல் வறண்ட நிலத்தின் மேல். அப்ப தாகம் இருந்தா போதும், வாஞ்சை இருந்தா போதும், வல்லமை புறப்படுவது அது அவருடைய வேலை. ஹல்லேலூயா. அது நேரத்துக்கு உட்பட்டோ காலத்துக்கு உட்பட்டோ காலத்துக்கு வெளியோ என் தேவனால் அற்புதங்களை செய்ய முடியும். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், காற்று இல்ல, மழை இல்ல, வாய்க்கால் எப்படி நிரம்பும் நீ வந்திருப்பீன்னா வாய்க்கால் நிரம்புகிறதை உன் கண்கள் காணும். தண்ணீர் வாய்க்கால்ல பெருக்கெடுத்து ஓடுகிறதை கண்கள் காணும். ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனுடைய வல்லமை புறப்பட்டு வரும்போது அதை செய்யும். ஆமென். ஹல்லேலூயா. சோ ஒரு எதிர்பார்ப்பு, பக்கத்துல பாருங்க, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு எதிர்பார்ப்பு. ஆமென். ஏதாகிலும் என்பதல்ல, இதைத்தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆபிரகாமே, உனக்கு நான் ஈசாக்கை தருவேன். அதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பு. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு, ஈசாக்கு வரல. Don't change your mind. உங்க மனசை மாத்தாதீங்க. யாரோ உங்க மனசை குழப்பி இருப்பாங்கன்னா அந்த குழப்பத்தின் ஆவி இன்னைக்கு உங்களை விட்டு போகட்டும். இதுதான் செய்வேன்னா இதைத்தான் செய்வார், இதுதான் நடக்கும்னா இதுதான் நடக்கும். இடையில எந்த சத்துருக்களும் உள்ளே நுழைக்கிற சத்துருடைய திட்டங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காது. ஆமென். உன் பிள்ளைக்கு இதுதான் எதிர்காலம்னா இதுதான் எதிர்காலம். உன் மகனுக்கு இதுதான்னா இதுதான், உன் மகளுக்கு இதுதான்னா இதுதான். There is no better option. அங்கே பிளான் பிஏ கிடையாது ஆண்டவரத்துல. Only plan A is the. Amen. Hallelujah.